ஒரத்தநாடு காவல்துறையை கண்டித்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் வாழும் பேரரசரை வணங்கி தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே, இங்கு என்ன பேசுகிறார்கள் என்பதை குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கும் காவல்துறை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருட்டுத்தனமா திருடனா அடிப்பான், காவ காக்கிறவங்க காவலர்கள், உங்களுடைய யூனிஃபார்ம் நாங்க மதிக்கிறோம். ஆனா பொதுமக்களை அடிக்கிறவங்க யாருன்னு சொல்லுவாங்க? யாருன்னு சொல்லுவாங்க? பொதுமக்களை யாரு அடிப்பா? ஆஹ் நீங்க காவல்துறைனா வேலியே பயிரை மேய்ந்தது போல இருக்கு. அதிமுக காரன் அடிச்சா அதிமுக காரன் வருவான், திமுக காரன் அடிச்சா திமுக காரன் வருவான். பொதுமக்களை அடிச்சா எங்களுடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள் இன்னைக்கு நிரூபிச்சு காட்டியிருக்கோம். எலெக்ஷன் நேரத்துல வருவான், நம்ம ஆளு மஞ்சள் துண்டை போட்டுக்கிட்டு முத்தரையர் ஓட்டு முத்தரையர் கேம்பா. இப்ப எங்கடா போனீங்களா? அயோக்கிய பல்கா, திருட்டு பல்கா, என் தம்பியை, என் அண்ணனை, என் சித்தப்பன் பெரியப்பன் அடிச்சாங்களே, எங்க போனா எல்லாம்? இங்க இருக்கின்ற தாய்மார்கள் எல்லாரும் உணர்ந்துக்கங்க, இளைஞர்களும். நமக்கான அமைப்பு ஒரே அமைப்பு தமிழர் தேசம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம். நமக்கான தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் மட்டும்தான். நம்மள அடிச்சா யாருக்கு வலிக்கும் அப்படின்னா தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு வலிக்கும். அதனால இங்க இருக்கின்ற காவல்துறைகள் ஒன்றே ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கங்க. என் தம்பிய என் சாதிக்காரனை தொட்டனா இனிமேலுக்கு தமிழ்நாடு கொந்தளிச்சு போயிடும். ஏதோ இந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஏதோ தஞ்சாவூர்ல நீங்க நடக்குதுன்னு நினைக்கிறீங்க. யாரு அடிச்சாங்களோ அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும், அவங்கள வந்து வழக்கு போடணும் அவங்க மேல். இல்ல அப்படின்னா தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய லெவல்ல ஆர்ப்பாட்டம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். தமிழர் தேச கட்சி சார்பாகவும் வீர முத்தரையர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பாகவும் தமிழகம் முழுவதும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும். யாரு உங்களை தூண்டினது? தமிழக முதல்வர் அடிக்க சொன்னாரா? இல்ல தஞ்சை மாவட்ட எஸ்பி அடிக்க சொன்னாரா? இல்ல இந்த ஏடிஎஸ்பி அம்மா வந்து அவங்க வந்து கிறிஸ்டின் சமூகம் சொன்னாங்க, கிறிஸ்டின் சொன்னாங்க, அவங்க அடிக்க சொன்னாங்களா? யார் அடிக்க சொல்லி நீங்க அடிச்சீங்க? என்ன காரணத்துக்காக அடிச்சீங்க? இணைய பிறந்த ஊர்ல ஒரு சாமிக்கு பூ கொண்டு போக கூடாதுன்னா என்ன இருக்கா? இது நாடா என்னது? எங்களை எங்க அண்ணன் நல்வழிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த சமுதாயம் கரடு முரடா இந்த சமுதாயத்தை அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கார். இல்லன்னு வச்சுக்கோங்க, அடிச்சால் திருப்பி அடின்னு சொல்லியிருக்காரு எங்களுடைய அண்ணன். யாரா இருந்தாலும் அடிச்சா திருப்பி அடிப்பான். முத்தரையர்னா அடிச்சால் திருப்பி அடிப்பான். நாங்க ஏதோ சும்மா கிடையாது. ஏதோ உங்க ஓரத்துல ஒதுக்குப்புறமா வாழ்கின்ற சமுதாயம் கிடையாது முத்தரையர் சமுதாயம். தமிழகத்துல ஒன்றரை கோடி பேர் இருக்கும், சும்மா கிடையாது. சும்மா இனி வருங்காலங்கள்ல என் சமுதாயத்துக்காரன் எவனா தொட்டிங்க, யாரா இருந்தாலும் சரி கெட்டிங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஏதோ எலெக்ஷன் நேரத்தில் வருகின்ற தலைவர் அல்ல எங்களுடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள். எந்த நேரமும் இந்த மக்களுக்காக அயராது உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் எங்களுடைய தலைவர் கே கே செல்வகுமார். அதை உணர்ந்து காவல்துறை செயல்படணும். அடிச்சவங்களை உடனடியாக கைது பண்ணணும், அவர்களை பணியிடநீக்கம் செய்யணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.